அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகோட வந்திருக்கேன். நீங்கள் 90s கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும். உங்களை பழைய காலத்துக்கே நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். அண்ட் நம்மளுடைய மைண்டை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது இந்த vlogல பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. Lunch preparation பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா 7:15க்குள்ள நம்ம கொடுத்து விட்டுறணும் அப்படின்ட்டு. ஸோ வெஜிடபிள்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு நைட்டே பார்த்து வச்சுட்டேன். அதனால் பருப்பானமே காய்ச்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன். பருப்பானம் அப்படின்னா பருப்பு குழம்பு. இது வந்துட்டு எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ் அப்படின்னு சொல்லலாம். எதுவுமே இல்லை, டக்குன்னு மைண்டில் எதுவுமே ஓடலை அப்படின்னா இருக்கிற காய்கறிகளை நறுக்கி போட்டு ஒரு பருப்பு குழம்பு வச்சுட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து ரொம்ப மெனக்கட்டெலாம் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா கருவாடு ஃப்ரை இல்லைன்னா ஊறுகாய் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு குழம்புக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே போட்டுருவேன். இதுக்கு மசாலா அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம கறி மசாலா தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் அண்ட் மிளகாய் தூள் இது மட்டும்தான். இது வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண கறி மசாலா அப்படின்றதால முந்திரி இதெல்லாம் நம்ம சேர்த்துருப்போம். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண வெஜிடபிள்ஸை இது கூட சேர்த்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை இது கூட சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துற வேண்டியதான். இதுலேயே நம்ம அந்த பாசிப்பருப்புக்கு பதிலாக துவரம் பருப்பு கொஞ்சமாக சேர்த்து புளி ஊற்றி காய்ச்சணும் அப்படின்னா கொஞ்சம் அது ஒரு தால்ச்சா மாதிரியான ஃப்ளேவரும் கிடைக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்துட்டு நெத்திலி கருவாடை தான் ஃப்ரை பண்ண போகிறேன். இது ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணும்போது ஒரு மாதிரி கிறிஸ்பியாக வராது. அதனால பூண்டு மட்டும் நல்லா தட்டி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கருவாடை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கருவாடு ரெடி ஆயிரும். என் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி கருப்பு கவுனி பாயசம் தான் பண்ண போகிறேன். இந்த கருப்பு கவுனி வந்துட்டு மலேசியா அரிசி. ஸோ இது வந்துட்டு நம்ம நைட்டே ஊற வைக்க தேவையில்லை. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய கருப்பு கவுனி அரிசினா கண்டிப்பாக நைட்டே ஊற வைக்கணும். அந்த தண்ணியை கழுவும் போது அதில் எப்படி பிளாக் கலரில் இருக்குன்னு பாருங்கள். ஸோ 2-3 டைம் நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு குக்கரில் வேக வச்சிட வேண்டியதான். தேங்காய் பால் வந்துட்டு தண்ணி பால் தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். கெட்டி பால் வந்து ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாயசத்துக்கு வந்து சேம் மெஷர்மெண்ட் தான். எல்லா பாயசமுமே ஒரே மாதிரி தான் பண்ணுவேன். தண்ணி பால் வந்துட்டு ஸ்டவ்வில் வச்சு கொதிச்சதுக்கப்புறம் மண்டை வெல்லம் சேர்த்துட்டு சீனி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டேன். இது ஒரு 3 விசில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா லோ ஃப்ளேமில் போட்டதால் அரிசி வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாசுமதி ரைஸை வந்துட்டு வேக வைக்கும்போது நைட்டு ஊற வைக்காமல் இப்படி குக்கரில் வச்சோன்னா ரொம்ப டைம் எடுக்கும், கேஸ் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கு மட்டும் நான் நைட் டைம்லேயே நான் வந்துட்டு ஊற வச்சிருவேன். இதை வந்து சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வேக வச்சாச்சு. ஸோ ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ நமக்கு தண்ணி வேணுமோ அந்த தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு ஃபைனலாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு திக்கான தேங்காய் பால் சேர்த்து அவ்வளோதான் கலந்து விட்டுற வேண்டியதான். சுகர் கரெக்டாக என்னென்னு பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அவ்வளோதான்.
அதுக்கிடையில கருவாடுமே நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ இந்த வேலை ஒரு சைடு நடந்துட்டு இருக்கும்போதே கம்ப்ளீட்டாக ஸ்டவ் அண்ட் கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டே முடிச்சிட்டேன். ஃபைனலாக எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. ரீசெண்ட் டேஸாக ஒரு 2-3 சிஸ்டர்ஸ் வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு 28 வயசு தான் ஆகுது, ஆனால் என்னோடய ஃபேஸ் வந்து வயசான தோற்றம் மாதிரி இருக்குது சிஸ்டர், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், உங்களோட ஃபேஸ் வந்துட்டு இந்த மாதிரி வயசான தோற்றமாக வருதுன்னா அதுக்கு என்ன காரணம்னா கண்டிப்பாக நீங்கள் ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க. ஸ்ட்ரெஸ் ஆகுறதுக்கும் இந்த வயசான தோற்றத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. ஸோ உடலுக்கும் மனதுக்கும் கனெக்ஷன் இருக்குது. இது சயின்டிஃபிக்கலி ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நம்ம ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ரொம்ப ஃபீல் பண்ணி எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டு மைண்டை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கும்போது நம்ம செல் வந்து டேமேஜ் ஆக ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுடைய உடல் உறுப்புகளையும் சரி நம்மளையும் சரி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எதுனா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த செல்ஸ் தான். ஸோ செல்கள் வந்து டேமேஜ் ஆனால் கண்டிப்பாக நம்மளும் சேர்ந்து டேமேஜ் ஆக வேண்டியதான். அதனால கவலைப்படுறத கண்டிப்பாக கைவிட்டுருங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் ஸ்ட்ரெஸ் ஆகவே ஆகாதீங்க. பால் வந்துட்டு பசும்பால் இருந்துச்சு, அதனால தயிருக்கு உர ஊற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு பசும்பாலை காய்ச்சி நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால பழைய சாதம் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டே வந்துட்டு தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் குடித்தோனாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்னாலுமே நமக்கு இது ரொம்ப கை கொடுக்கும். கஞ்சியில் உள்ள அந்த சோறு மட்டும் சாப்பிடாம அந்த தண்ணியை மட்டும் லைட்டாக வடித்து கொஞ்சமாக தயிர் சேர்த்து குடிச்சு பாருங்கள். நல்லா நம்மளுடைய கட் ஹெல்த்துக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். கொஞ்சம் பாலை தனியாக எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் பாலில் வந்துட்டு லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம பன்னீர் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். பன்னீர் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பாலுக்கு நல்லா நிறைய பன்னீர் கிடைக்கும். ஆனால் இந்த பால் வந்து பசும்பால் தான் நான் வாங்குறேன், எங்கள் ஊரில் தான் வாங்குறேன். தண்ணி அதிகமாக கலக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இது மொத்தமே எனக்கு ஒரு 100 கிராம் பன்னீர் கூட கிடைக்காது, ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு தான் கிடைச்சிது. லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கு முன்னாடி மணி சேவிங் டிப்ஸ் போட்டிருப்பேன். அதில் வந்து கோதுமை கூட கம்பு, சோளம், இந்த மாதிரி கேப்பை இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கோதுமை மாவு ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அதில் நீங்கள் சப்பாத்தி ரெடி பண்ணி காட்டுங்க, ஒழுங்காக வருதா என்னென்னு பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ அது இந்த வீடியோவில் வராது, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். அதுக்கு தான் இந்த பன்னீர் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பன்னீர் பட்டர் மசாலா பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு நான் சப்பாத்தி ரெடி பண்ணி காட்டிடுறேன். இப்போ ரீசெண்ட் டேஸாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இப்போது பன்னீர்லேயே நிறைய ஆர்டிஃபிஷியல் பன்னீர் வருது. அதில் நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி கொஞ்சம் கூட பால் இல்லாமல் அதிகமாக கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி, அதாவது மெழுகு சார்ந்த கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி பன்னீர் வெளியில் விற்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதையெல்லாம் கேள்விப்படும்போது ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம வெளியில் எதை நம்பி வாங்குறதுனே தெரியல. ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம், அதுக்கு நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு பன்னீர் பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பண்ண முடிஞ்சதை பண்ணிக்கிற வேண்டியதான். வீட்டில் பண்ண முடியாமல் வெளியில தான் வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் அது ஹெல்த்தியானதா அப்படின்னு பார்த்து அதை கவனமாக பார்த்து வாங்கிக்கோங்க.
ஃபைனலி எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ராம்நாடுக்கு கிளம்பிட்டோம். எதுக்கு போகிறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டாப்பிக்கை வந்து கண்டினியூ பண்ணிடலாம். ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க அப்படின்னா அவங்களோட செல் எப்படி இருக்குமோ, நோய் வாய்ப்பட்டவங்களோட செல் எப்படி இருக்கும், சேம் அதே மாதிரி தான் இருக்கும். என்ன ரீசன்னா, நீங்கள் மன உளைச்சல் ஆகிறது ஒன்று தான், நீங்கள் நோய்வாய்ப்பட்டு எந்திரிக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறது ஒன்று தான் அப்படின்னு சயின்டிஃபிக்கலி சொல்கிறாங்க. இது வந்து இக்கிகை அப்படின்ற புக்கில் நான் படித்தது. ஸோ ஒரு மன உளைச்சல் ஆகிறது, மன அழுத்தம் வந்து ஒரு மனிதனை எந்த அளவுக்கு பாதிப்படைய வைக்கிது அப்படின்ட்டு நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களை வந்து வயசான தோற்றமாக மாற்றுது, நோய்வாய்ப்பட்டவர் மாதிரி ஆக்குது, இன்னும் நிறைய பிரச்சனைகள் உடலில் நோய்கள் உண்மையிலேயே உருவாக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் கவலைப்படுறதுனால தான். கவலைப்பட்டதுனால அந்த பிரச்சனை தீருமா அப்படின்னு கொஞ்சமாச்சு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக தீராது. அந்த கவலையிலேருந்து மீண்டு வந்து உங்கள் பிரச்சனை மாறுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் யோசிங்க. உங்கள் லைஃப் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் யோசிக்கிறது மூலமாக கண்டிப்பாக நம்ம லைஃப் சந்தோஷமாக அமையும். அண்ட் அது மட்டும் இல்லை, நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களை நீங்கள் செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேளுங்க, பிடிச்ச மாதிரி நடந்துக்கோங்க. அண்ட் வந்துட்டு டெய்லி நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்களுக்கும் விஷயங்களுக்கும் நன்றி சொல்லுங்க. அந்த கிராட்டிடியூட் அப்படின்ற ஒரு பண்பு நமக்கு வேணும். ஸோ ராம்நாடுக்கு போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு ஒர்க் இருந்துச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டென்டல் செக்கப்புக்கு போயிருந்தோம். ஸோ அதுவுமே ஸ்கேனிங் பண்ண சொன்னாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கு மட்டுமே 1300 ரூபாய் அநியாயத்துக்கு செலவாயிடுச்சு. பல்லு வந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு முயற்சி பண்ணுறேன். ஈஸியாக 5 நிமிஷத்தில் பல்லை வந்து ரிமூவ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அந்த பல்லு வேணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை டைம் நான் வந்துட்டு ராம்நாடு அலைஞ்சிட்டே இருக்கேன். ஓகே, ஃபைனலி நமக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. ரொம்ப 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 பிடிச்ச ஒரு இடம். நீங்கள் 90s கிட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நான் எடுக்கிற பொருள் என்னென்ன அப்படின்ட்டு உங்களுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக தெரியும். என்னோடய ஃபேவரட் ஷாப் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாலா அப்படின்ட்டு ஒரு கடை ராம்நாட்டில் தான் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சீடை உருண்டை. யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நானும் தெரிஞ்சுப்பேன். இது வந்துட்டு மிளகா பழம் மிட்டாய் அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலி இது மிட்டாய் இல்லை, ஒரு மாதிரி முறுக்கு மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் இது அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சவுச்சவுன்னு இருக்கும். இது மிட்டாய். இது உள்ள சின்ன வயசுலலாம் காசு உள்ளே வச்சுருப்பாங்க. 50 பைசா 25 பைசா அப்படின்னு வச்சுருப்பாங்க. அண்ட் இது வந்துட்டு ஒரு கேக் மாதிரி இருக்கும். இது ஜெல்லி மிட்டாய் மாதிரி இருக்கும். இது எல்லாருக்குமே தெரியும், இப்போ உள்ள பசங்களுக்குமே. அண்ட் இது என்னோட மோஸ்ட் ஃபேவரட் சூட மிட்டாய் அப்படின்னு சொல்லுவோம். ஹால்ஸ்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா லைட்டாக உரப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது சாப்பிட்டா இருக்கும். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் 25 பைசா கொடுத்தோன்னா 5 சூட மிட்டாய் கொடுப்பாங்க. அண்ட் இது என்னோட ஃபேவரட் புளிப்பு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய்.
மோஸ்ட்லி பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக என்னோடய பேக்கில் இந்த மிட்டாய் வச்சுப்பேன். அண்ட் ஃபைஹா பேபியோட ஃபேவரட் வந்துட்டு இந்த பம்பர மிட்டாய், அப்புறம் தேங்காய் பர்ஃபி. இது யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்குமே கடலை மிட்டாய் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு கடலை மிட்டாய் நார்மலாக உள்ள மிட்டாய் பிடிக்காது. இந்த மிட்டாய் பிடிக்கும். இதுக்கு பேர் கொக்காச்சி மிட்டாய் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒவ்வொருத்தவங்க ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து மைசூர் பாக். இது ரொம்ப ஹார்டாக உள்ள மைசூர் பாக் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் சாப்பிடவே மாட்டேன். இது ஃபைஹா டேடிக்காக தான் வாங்கினது. எனக்கு பிடிச்சது வந்து மைசூர் பாக்லேயே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது வந்துட்டு நாங்கள் நைஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது இதுதான் ரொம்ப பார்க்க சாஃப்டாக இருக்கும். இது சும்மா நார்மலாக ஆயில் வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது ஸ்கூல் டைம்ல இருந்தே இது என்னோடய ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். பார்த்து பார்த்து ஒன்றுனா எடுத்துகிட்டு இருந்தேன், விட்டால் எல்லாத்தையுமே எடுத்திருப்பேன். ஆனால் ஃபைஹா டேடி வந்து சீக்கிரமாக கிளம்பு, டைம் ஆகுதுன்னு என்னை ரொம்ப அவசரப்படுத்தினதால என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக தான் எடுத்தேன். அதில் ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் மறந்துட்டேன். என்னோடய ஃபேவரட்டான இலந்த பழத்தை மிஸ் பண்ணிட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் யோசிக்கிறேன், ஐயையோ நம்ம இலந்த பழம் எடுக்காமல் போயிட்டோமே அப்படின்ட்டு. இது வந்து சோன் பப்படி. உள்ளே வந்து குட்டி பக்கெட் உள்ளே இருந்துச்சு. சரி ஓகே சேர்த்து வாங்கியாச்சு. பட் இதுக்கு பேர் தெரியல. ஆனால் இது என்னோட ஃபேவரட். ஸ்கூல் டைமில் அடிக்கடி நான் வாங்கி சாப்பிடுவேன். முறுக்கு வந்து குழந்தைங்களுக்காக வாங்கியாச்சு. 90s kids மிட்டாய் வந்துட்டு என் பிள்ளைங்களுக்கு நான் சின்ன வயசுல இருந்தே கொடுத்து பழக்குனதால எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து பிள்ளைங்களுக்கு பழக்காம திடீர்னு இதை நம்ம கொடுக்கும்போது லேஸு, குர்குரே இதெல்லாம் சாப்பிட்ட பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்காது. அதனால உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சின்ன பிள்ளையில இருந்தே இந்த விஷயங்களை கொடுத்து பழக்குங்க. இது நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கோம் அப்படின்ட்டு நம்மளுடைய நினைவுகளையும் சொல்லி குழந்தைங்களுக்கு சாப்பிட சொல்லுங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஞாபகம் அப்படின்றது எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம 90s கிட்ஸோட ஞாபகங்கள் தான் ஏராளமாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்துட்டு கரண்ட்டே இல்லாத காலம். ஸோ அவங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு அவ்வளோவா மெமரிஸ் இருக்காது. ஸோ நம்ம இருந்த டைமில் தான் அந்த ஒளியும் ஒளியும் அந்த டைம் பீரியடு, சக்திமான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஸோ அதை பற்றி பேசினாலே அப்படியே ரொம்ப ஜாலியாக போயிடும் மைண்ட் செட்டு. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. அந்த கடையில் போய் வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே அந்த மைண்டுக்குள்ளே எனக்கு அந்த விஷயம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கு போயிட்டு வந்த உடனேயே காதரியா சர்பத்து ஷாப்புக்குள்ளே போயாச்சு. ராம்நாடு போனோன்னா சில பேர் வடை, பஜ்ஜி, பஃப்ஸு என்னென்னவோ வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு லெமன் ஜூஸ் குடிப்பேன், இல்லைனா ரோஸ் மில்க் குடிப்பேன். இது மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால போய் உட்காந்துட்டு அதையுமே சாப்பிட்டாச்சு. அண்ட் இந்த 90s kids மெமரிஸை பற்றி பேசும்போது என்னோடய வாய்ஸ் வந்து எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சுன்னு உங்களால் உணர முடியும். நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம தேடி தேடி நம்ம பண்ணணும். அதுதான் நம்மளை ஸ்ட்ரெஸ்ல இருந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு பிடிச்ச விஷயம் ரொம்ப தூரத்தில் இருக்குது, நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னாலுமே அதை தேடி போய் அதை கண்டுபிடிச்சி வாங்கிடுங்க.
ஸோ அவ்வளோதான். அதை முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இது வந்து ஹைவே ரோட்டில் ஓரமாக வச்சுருப்பாங்க சேரு, டேபிள் எல்லாமே. இது எப்போவுமே போகையிலே வரையிலே பார்த்துட்டு தான் போவோம். டக்குன்னு திடீர்னு நிப்பாட்டி ஃபைஹா டேடி வந்துட்டு ஃபைஹாக்கு ஒரு சேர் ஒன்று வாங்கினாங்க, குட்டி சேரு. ஆக்சுவலாக ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா. அண்ட் இந்த டேபிள் வந்து நான் கேட்டேன், எனக்கு வேணும் திங்ஸ், அதாவது நம்ம ஷாம்பு பண்ணுறதுக்கு கொஞ்சம் இட வசதி இல்லை, அதனால் இந்த டேபிள் வேணும் அப்படின்னு நான் எனக்கு வாங்கினா அந்த டேபிளையும் போட்டு அந்த சேரையும் போட்டு மேடம் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க. ஆக்சுவலி இது எனக்கு வாங்கினது. வந்த உடனேயே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த டேபிளை நானே வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு ஃபைஹா பேபி அவ்வளோ இஷ்டமாக வச்சுக்கிட்டா. சரி கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்க பழகுவாங்க. நான் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கப்புறம் ஒரு டேபிள் சேர் போட்டு நான் என்னோடய விஷயங்களை நான் உட்காந்து எழுதுவேன். அதை பாப்பா பார்த்துட்டு அவளுமே அதே மாதிரி டேபிள் போட்டு உட்காந்து விளையாடுறது, ஹோம்ஒர்க் பண்ணுறது எல்லாமே பண்ணிகிட்ருக்கா. ஸோ ஃபைஹா பேபிக்கு ஹோம்ஒர்க் சொல்லி முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்த ஐட்டத்தை வரிசையை அடுக்கி வச்சு கண்குளிர பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் உட்காந்து அடுக்கி வச்சுருக்கேன். காலங்கள் மாற மாற எல்லாமே மாறுது. அப்போலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு 50 பைசா குடுத்தீங்க அப்படின்னா 5 மிட்டாய் நமக்கு கிடைக்கும். ஆனா, இப்போ எல்லாத்தோட ரேட்டுமே ஓவர் ஜாஸ்தி ஆயிருச்சு. இருந்தாலுமே புடிச்சத வாங்கணும் அப்படின்றதுக்காக வாங்கிட்டேன். இது மொத்தமா எவ்வளோ அமௌண்ட் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது வந்துட்டு எனக்கு மொத்தமா ரூ. 850 வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா கண்டிப்பா ரூ. 1000க்கு பர்ச்சேஸ் பண்ணிருவேன். ஆனா, எனக்கு புடிச்ச எலந்த பழத்த வாங்கல அப்படின்றது இன்னுமே ஃபீலிங்கா தான் இருக்கு. ஆனா, எங்க ஊர்ல இந்த கடை இருக்கு. 90s kids shop இருக்கு. அங்கேயுமே இடையில போய் வாங்கிக்கிருவோம். ஸோ, அதை விட இன்னும் எக்ஸ்ட்ராவா நமக்கு வேணும் அப்படின்னா, ராம்நாட்ல போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ, நம்ம சேனல்ல வந்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. அதில எத்தன பேரு 90s கிட்ஸா இருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த விஷயங்களெல்லாம் பார்த்து உங்களுக்கு என்னென்ன புடிக்கும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ, நீங்க கமெண்ட் பண்ணும்போது எனக்கும் ரொம்ப ஹேப்பியா இருக்கும். ஏன்னா நிறைய 90s kids இருக்காங்க அப்படின்ட்டு. ரொம்ப நாளா இந்த சூட மிட்டாய் நான் தேடிக்கிட்டே இருந்தேன். இந்த ஒரு மிட்டாய் சாப்பிட்ட உடனே அப்படியே வாயில அப்படியே சில்லுன்னு இருக்கும். உடனே தண்ணி குடிச்சோம் அப்படின்னா, அந்த தண்ணி வந்து அவ்வளோ கூலிங்கா ஒரு ஃபீல் ஆகும். ஸோ, இந்த மாதிரி நிறைய மெமோரிஸ்லாம் மைண்டில் ஓடிட்டே இருக்கு. ஸோ, இந்த ஒரு சந்தோஷமான மைண்டோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.